ஸ்ரீவித்யா 1953 ஜூலை 24 அன்று சென்னையில் ஒரு தமிழ் குடும்பத்தில் பிறந்தார். தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக பாரம்பரிய பாடகர் எம்.எல். வசந்தகுமாரி ஆகியோர் இவரது பெற்றோராவர். இவருக்கு சங்கரராமன் என்ற சகோதரர் இருந்தார். ஸ்ரீவித்யா தனது மிகச்சிறிய வயதிலேயே நடிப்புலகில் அறிமுகமானார். இவரது பெற்றோரின் திருமணம் நிதி சிக்கல்களால் பிரச்சினைகளை எதிர்கொண்ட போது ஸ்ரீவித்யாவின் இளமை மழுங்கடிக்கப்பட்டது. அமெரிக்காவை தளமாக கொண்ட ஒரு விஞ்ஞானியிடமிருந்து இவர் திருமண முன்மொழிவை பெற்றார். ஆனால் இவரது குடும்பத்தினர் எதிர்கொள்ளும் நிதி பிரச்சினைகள் காரணமாக திருமணம் நிறைவேறவில்லை. இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி படங்களில் 40 ஆண்டுகளாக பணியாற்றியுள்ளார். இவர் தனது திரைப்பட வாழ்க்கையில் 800க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தனது தொழில் வாழ்க்கையின் பிற்பகுதியில் இவர் மலையாள படங்களில் அதிக கவனம் செலுத்தினார். புகழ்பெற்ற நடிகர் சிவாஜி கணேசனுடன் இணைந்து 1966ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான திருவருட்செல்வர் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ஸ்ரீவித்யா தனது வாழ்க்கையை தொடங்கினார். இவரது முதல் பெரிய பாத்திரம் கே. பாலச்சந்தர் இயக்கிய 1971ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான 100க்கு 100வில் ஒரு கல்லூரி மாணவி தனது பேராசிரியரை காதலிக்கும் கதாபாத்திரமாக நடித்தார். கதாநாயகியாக இவரது முதல் படம் டெல்லி டு மெட்ராஸ் 1972ஆம் ஆண்டு வெளியானது. இதில் நடிகர் ஜெயசங்கருக்கு இணையாக நடித்தார். கே. பாலச்சந்தர் இயக்கிய வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன் மற்றும் அபூர்வ ராகங்கள் போன்ற படங்களில் நடித்தார். அபூர்வ ராகங்களில் நடிகர் ரஜினிகாந்தின் முதல் கதாநாயகியாவார். இவர் எப்போதாவது ஒரு பின்னணி பாடகியாகவும் பணியாற்றினார். மாறுபட்ட உணர்ச்சிகளை சித்தரிப்பதில் கட்டுப்பாடு மற்றும் நுணுக்கத்திற்காக இவர் மிகவும் பிரபலமானவர். இவர் தனது எல்லா திரைப்படங்களிலும் எல்லா மொழிகளிலும் ஒலிச்சேர்க்கை செய்ய தனது சொந்த குரலை பயன்படுத்தினார். ஸ்ரீவித்யாவின் தனிப்பட்ட வாழ்க்கை சோகங்கள் நிறைந்தது. 2006ஆம் ஆண்டில் தனது 53வது வயதில் முதுகெலும்பு புற்றுநோயால் காலமானார்.